ஆடி இருபத்தி எட்டை முன்னிட்டு திருச்சி கீழ பெருங்காளூரில் நூற்றி எட்டு கிடாவெட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம். ஐந்தடி உயர அருள்வாள் மீது ஏறி மருளாளி அருள்வாக்கு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே கீழ பெருங்காலூர் கிராமத்தில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கிலி கருப்பண்ண சுவாமி மற்றும் பெரியண்ண சுவாமி, காமாட்சியம்மன், ஐயனார் முப்பத்தி ஆறு பரிவார தெய்வங்களின் வகையற குலதெய்வ குடிப்பாட்டு மக்கள் அனைவரும் தொழில் காரணமாக வெளியூரில் தங்கியுள்ளார்கள். அனைவரும் ஆண்டுதோறும் ஆடி இருபத்தி எட்டிற்கு வருகை தந்து ஒன்று கூடி கிடா வெட்டுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வேலை நாட்கள் என்பதால் முன்னதாகவே ஞாயிற்றுக்கிழமை குடும்பமாய் குலதெய்வ வழிபாடு நடத்தி பதிமூன்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் நூற்றி எட்டு கிடா வெட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக கோவில் மருளாளி ஐந்து அடி உயர அருள்வாள் மீது ஏறி அருள்வாக்கு கூறினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை குலதெய்வ வழிபாடு அறக்கட்டளை தலைவர் பொறியாளர் கதிரவன் தலைமையில் கோவில் நிர்வாகிகளான பிரபு, ரமேஷ், மயில்வாணன், அருணகிரி, அண்ணாமலை, பொன்னுசாமி, ராஜாங்கம் மற்றும் குடிப்பாட்டு மக்கள் செய்திருந்தனர். தற்போது இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குடிப்பாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து மண்டபம் அமைத்தனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.